வணக்கம் நண்பர்களே. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு தமிழ்ல. மிக இளம் வயதிலேயே ஒரு பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா தொடர்ச்சியாக வந்து நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் அதை மாத்திக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணி அந்த மாதிரி பழக்கங்கள் வந்து விடுபட்டு வர்றது ஒரு சிலர் தான். எதுக்கு இந்த பழமொழி அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு டெல்லியில CBI விசாரணைக்காக விஜய் வந்து டெல்லிக்கு போயிருக்கார், தனி விமானத்துல வழக்கம் போல. நம்ம எல்லாரும் நினைச்ச ஒரு நாள் முன்னாடியே வந்து அவர் டெல்லிக்கு போயிடுவாரு, விசாரணைக்கு ஆஜராவாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த நினைப்புக்கு மாறாக வந்து அவர் இன்னைக்குதான் வந்து காலையில ஆறு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி ஏழரை மணிக்கு பிளைட்டை பிடிச்சி பதினொன்றரை மணிக்கு டெல்லிக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிட்டத்தட்ட பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு தான் வந்து அவரு விசாரணைக்கு வந்து அங்க போயிருக்காரு. சோ கரூர் சம்பவ அந்த துயர சம்பவத்துக்கு காரணமான அந்த கால தாமதத்தை தான் இப்ப வரைக்கும் விஜய் கடைபிடிக்கிறாரு. CBI விசாரணைக்கு தாமதமா போயிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேர தாமதம் அப்படின்னு சொல்றாங்க. இது மிக கடுமையான அதிருப்தி வந்து ஏற்படுத்தியிருக்கு CBI அதிகாரிகள் மட்டத்துல. அவங்க வந்து விஜய்க்காக வந்து காலையில பத்து மணியில இருந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தகவல் வருது. இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை பாருங்க. அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் என்ன செய்யறாரோ அதுதான் நடைமுறை. ஒரு நடைமுறை ஒண்ணு இருக்கும். ஒரு துக்க வீட்டுக்கு நேர்ல போய் பார்க்கணும், போராட்டம்னா நேர்ல போய் ஆதரவு தெரிவிக்கணும், உதவி வழங்குறதுன்னா நேர்ல போய் உதவி வழங்கணும். ஆனா இந்த விஜய் மட்டும் எல்லாத்துக்கும் அப்படி தலைகீழ நீங்க இங்க வந்துடணும், நான் வந்து உங்களை பார்த்து உதவி தரேன், என் வீட்டுக்கு வந்துருங்க, செத்தா போனத்தை எடுத்து என் வீட்டுக்கு வந்துருங்க, நான் பார்த்து மாலை போட்டு மரியாதை செலுத்தும் போது எடுத்து போய் அடக்கம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலை விஜய்க்கு வந்துருச்சு. நான் பல வீடியோக்களை சொல்லியிருப்பேன். விஜய் வந்து வழக்கத்தில் இல்லாத ஒன்றை வழக்கமாக்குகிற ஒரு முயற்சியில அவர் இருக்காரு, அதுதான் அரசியல் அப்படின்னு நம்புறாரு. அவருடைய அரசியல் ஆரம்பத்துல இருந்து இப்படித்தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போதும் பாருங்க, CBI விசாரணைன்னா எந்த அளவு சின்சியரா வந்து அதை எடுத்துக்கணும். ஏன் மத்த போலீஸ் கிட்ட சின்சியரா இருக்கக்கூடாதுன்னா, எப்போதுமே அது போலீஸ் விசாரணை அப்படின்னு வரும்போது அவர்கள் எப்படி நடந்து நடந்தாலும் போகிற அந்த குடிமக்கள் விசாரணைக்கு ஆட்பட்டவர்கள் அதை வந்து சீரியஸா எடுத்துக்கணும், சின்சியரா இருக்கணும், சரியான நேரத்துக்கு அங்க போகணும். இது டெல்லிக்கு வர வச்சு உங்ககிட்ட விசாரணை நடத்துறாங்கன்னா நீ எப்பேற்பட்ட குற்றவாளி, எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்க அப்படிங்கறத வந்து உனக்கு நினைவுறுத்தத்தை அதை செய்யறாங்க. ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரை பறிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? அதை வந்து சாதாரணமா கடந்து போயிட முடியுமா? அப்படி நீ போயிடக்கூடாதுங்கிறது தான் வந்து அந்த இந்த விசாரணையுடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு விசாரணைக்கு கால மிக காலதாமதமாக போயிருக்காப்ல. இப்ப அந்த விசாரணை எப்படி நடக்கும், விசாரணை அதிகாரிகள் மனநிலை எப்படி இருக்கும்? சரி, ஏதோ ஒரு நடிகை வரா, அவங்ககிட்ட வந்து நம்ம கொஞ்சம் நீக்கு போக்கா நடந்துக்கலாம் அப்படின்ற மனநிலையில் இருந்த அதிகாரிகள் கூட இப்ப எந்த அளவுக்கு கோபமா இருப்பாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க.
இங்க இருந்து என்ன பக்கத்து ஊரா, நீ என்ன கரூரா அல்லது நாமக்கல்லா? இது வந்து டெல்லி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அவ்வளவு தூரம் போகணும்னா நீங்க எவ்வளவு சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி இருக்கணும். அட்லீஸ்ட் இரவாவது கிளம்பி போயிருக்கணும். காலநிலை வேற சரியில்லை. டெல்லி ஏற்கனவே கடும் குளிர்ல இருக்கு. அங்க குளிர் அலை வீசுது, பனி வந்து அதிகமா இருக்கு, விமானங்கள் தரையிறங்கிறதுக்கு ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பருவநிலை இருக்கிற அந்த சூழல்ல நேரத்துக்கு போயிருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லா மட்டத்திலும் எழுது. ஆக விஜயோடைய குணம்ங்கிறது, அடிப்படை குணம்ங்கிறது வந்து அலட்சியம், காலதாமதம். என்ன பண்ற போறான், என்ன ஆயிடும், நம்ம எவ்வளவு பெரிய ஸ்டாரு, நம்ம தான் உச்சத்துல இருந்த அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தான் வந்து விஜய்க்கு இருக்கு. அந்த மனோபாவம் தான் இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு காரணம். அந்த மனோபாவம் தான் எதிலுமே வந்து விஜய் அலட்சியம் காட்டுவதற்கு காரணம். அதே போலத்தான் ஒரு தலைவர்கள் பிறந்த நாள் அல்லது நினைவு நாள், அதற்கு அஞ்சலி செலுத்துறோம், மரியாதை செலுத்துறோம் அப்படின்னா கூட அவர்கள் பொம்மையை வந்து வீட்டுல செஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு மாலையை போடுறது. அது எப்ப போடுறது? ரெண்டு மணி, ரெண்டரை மணி, மூணு மணி. யாராவது வந்து எந்த அரசியல் தலைவராவது வந்து இப்படி செஞ்சு நீங்க பாத்துக்கிறீங்களா? மாலை மூன்று மணிக்கு வந்து ஒரு தலைவருக்கு மரியாதை செய்யறதை நீங்க பாத்துருக்கீங்களா? அது கூட எங்க அந்த பனையூரை தாண்டி வந்து வந்து எந்த இடத்துல செய்யறது இல்லை. ஒரு தலைவர் நினைவிடம்னா அந்த தலைவர் நினைவிடம் இங்கேதான் இருக்கு. இப்போ அண்ணல் அம்பேத்கர்னா அம்பேத்கர் மணிமண்டபம் சென்னையில் இருக்கு. அல்லது பெரியார்னா பெரியார் திடல், அவர் அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய பூத உடல் இருக்கிற அந்த பெரியார் திடல் சென்னையில தான் இருக்கு. நேரா போய் அங்க போய் அஞ்சலி செலுத்துறதுக்கு என்ன, ஒரே ஒரு வாட்டி ஒப்புக்கு போய் அதை நின்றுட்டு வந்துட்டான், அவ்வளவுதான் அவருடைய சின்சியாரிட்டி. இப்ப எம்ஜிஆர், கொள்கை தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தூக்கி வச்சுக்கிட்டீங்களா, அண்ணாவை எம்ஜிஆர் கடை வாங்கிட்டீங்களா? அவங்க நினைவிடம் எங்க இருக்கு? மெரினாவில் இருக்கு. அங்க போனா ரெண்டு பேருக்குமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு வரலாமே, இதை போறதுக்கு என்ன? இன்னொன்னு, இந்த விஜய் வந்து இப்ப செஞ்சிருக்கிறது வந்து எல்லாருமே வந்து முகம் சுளிக்கிறாங்க. அது டெல்லிக்கு வந்தா இவனுக்கு வந்து தனி பாதுகாப்பு தரணும். அதாவது இங்கிருந்து அவங்க டெல்லி போலீஸுக்கு கடிதம் அனுப்புறாங்க. அது Delhi Police உடனே நாங்க எல்லா பாதுகாப்பும் செஞ்சிருக்கோம், வர சொல்லுங்க அப்படின்றாங்க. என்னடா இதெல்லாம்? நீ டெல்லிக்கு போனா உன்னை எவனே தெரியாது, நீ காரை விட்டு நடந்து போய் பாரு, உன்னை யாராவது சீன்றாங்களான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அங்க இருக்கிற அந்த மாசுக்கு மாசு பிரச்சனை, அதே போல அந்த காலநிலை இப்ப குளிர் பிரச்சனை, இதுல பக்கத்துல போற யாருமே வந்து அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படி இருக்கு. நீ விஜய் என்ற ஒரு நபர் எந்த விதமான பந்தாவும் இல்லாம சும்மா நடந்து போய் பார்க்கட்டும் டெல்லியில எவனாவது வந்து சீன்றானான்னு சொல்லிட்டு, இதுல வந்து இவருக்கு பாதுகா உரிய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த CBI அலுவலகத்துக்கு போற வழி முழுக்க இவருக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியலையா? நான் இப்ப திரும்ப கேக்குறது என்னன்னா, இத்தனை நாள் ஷூட்டிங் போனல்ல, இத்தனை நாள் வெளியூருக்கு போனல்ல, கோவா போற, சும்மா ஜாலியா வந்து உன்னுடைய பெண் நண்பிகளோடு சேர்ந்து ஊர் சுத்துற, அதுக்கெல்லாம் வந்து என்ன எந்த விதமான முன்னறிவிப்பு இல்லாம கமுக்கமா சத்தம் இல்லாம வந்து போறதும் தெரியாம வர்றதும் தெரியாம இத்தனை நாள் வந்துட்டு இல்ல. அது மாதிரி ஏன் இப்ப என்னால செய்ய முடியல? எங்க போனாலும் எனக்கு கூட்டம் கூடுது, என்னை பார்க்க மக்கள் அலையலையா திரள்றாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக முன்கூட்டியே நான் இந்த இடத்துக்கு வரேன், இந்த ஏர்போர்ட்டுக்கு வரேன், அல்லது அங்க மலேசியா போறதுக்கு இத்தனை மணிக்கு அங்க வரேன், இதையெல்லாம் வந்து சொல்றது யாரு? எதுக்கு வெளியே சொல்ற? சொல்லாம நீ சைலண்டா போய் பாரு, உன்னை ஒரு நாய் திரும்பி பாக்குதான்னு சொல்லிட்டு. இது திரும்ப திரும்ப இது மக்களுடைய அந்த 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 ரசிக மனப்பான்மை இருக்கு பத்தியா, அந்த ரசிக பணம் மனப்பான்மையை வந்து மிஸ்யூஸ் பண்ணி தனக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, தான் போகும் இடமெல்லாம் மிகப்பெரிய மக்கள் கூட்டம் கூடுது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக விஜய் செய்கிற ஒரு நரித்தனம், ஒரு சூழ்ச்சி இது. இத மாதிரி ஒரு கேவலமான டெக்னிக் வந்து உலகத்துல எங்க இருக்காது. எத்தனை நடிகர்கள் இருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எத்தனையோ முறை படப்பிடிப்புக்காக வந்து விமான நிலையத்துக்கு வராரு. அவர் தனி விமானத்துல ஒரு போய் நான் பார்த்ததே இல்லை. ஏதாவது படப்பிடிப்பு நிறுவனம் ஏற்பாடு செஞ்ச விமானத்துல என்ன போயிருப்பாரே தவிர தனக்குன்னு ஒரு தனி விமானத்தை ஹையர் பண்ணி போன வரலாறே கிடையாது அவருக்கு. அவருக்கு இல்லாத வசதியா, அவருக்கு அவர் வாங்காத சம்பளமா, அவர் இருக்கிற உச்சம் என்ன, அவர் ஒரு நாள் அதை செஞ்சதே கிடையாது. அல்லது விமான நிலையத்துக்கு வந்தா எவ்வளவு பேர் வந்தாலும் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு பிரஸ் வம்படியா பிரஸ் நிப்பாட்டி கேள்வி கேட்டா பதில் சொல்லிட்டு அவர் ரொம்ப கேஷுவலா போறாரு. எங்கேயும் எந்த ஒரு நெரிசலும் ஏற்படுறதே இல்லை. நீ அந்த மாதிரி எந்த பிரஸுக்கும் நீ பதில் சொல்றது இல்ல, மக்களை பார்த்து ஹாய் சொல்லி கை கூட காட்டுறது இல்ல. அப்படிப்பட்ட நீ எதுக்கு வந்து இவ்வளவு பேரை வந்து திரள வைக்கிற, அந்த இடத்துக்கு வர வைக்கிறது எதுக்காக? அவன் வர்றவங்க வந்து அட்லீஸ்ட் நீ அட்ரஸ் பண்றியா? சரி, அப்படி வர வைக்கிறிய, அவ்வளவு பேர் வந்தவொடனே நீ அட்ரஸ் பண்றியா? அதுவும் பண்றது இல்ல. ஆக இதெல்லாம் வந்து விஜயோடைய திமிர்த்தனம், அலட்சியம், திட்டமிட்டு மக்களை திரட்டி அவங்க மத்தியில வந்து தன்னை ஒரு மிகப்பெரிய ஆளை காட்டுகிற அந்த ஒரு மனப்பான்மை தான் வந்து விஜய்க்கு இருக்கு. அது இப்போ வர தொடருது, மாறல அப்படிங்கிறது அதை சொல்றேன். இப்ப டெல்லிக்கு போயிருக்காப்புல. இந்த விசாரணை எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைந்தது இரண்டு அல்லது மூன்று நாட்கள். அவங்களுடைய நிர்வாகிகளை என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ அத்தனை கேள்வி வந்து இரண்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் முன்னே சொன்னேன், எப்படி வந்து தொண்ணூறுல இருந்து நூறு கேள்வி வரைக்கும் கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப போற போக்க பார்த்தா அது இன்னும் கூட அதிகரிக்கலாம். இந்த மூன்று பேரிடமும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்களோ அதையெல்லாம் வந்து விஜய் கட்டி தொடர்ச்சியா கேட்பாங்க. ஏன்னா விஜயோட கார் டிரைவரோட வாக்குமூலம் இருக்கு, பஸ் டிரைவரோட வாக்குமூலம் இருக்கு. இந்த வாக்குமூலங்கள் அத்தனை வந்து ரொம்ப பர்சனலானது உள்பட அதில் இருக்கு. விஜயோடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான பல கேள்விகளும் கூட வந்து அங்க கேட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ இதையெல்லாம் சேர்த்துதான் வந்து அங்க CBI விசாரிக்கும். அப்படி விசாரிக்கும் போது அந்த விசாரணை ஒரு நாளில் நிறைவு பெறுமா அப்படின்னு சொல்ல சொல்ல முடியாதுன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து நாளையும் கூட வந்து இந்த விசாரணை தொடரலாம், அல்லது போகி பண்டிகை போகி பண்டிகை நாள் அன்னைக்கு கூட வந்து இந்த விசாரணை நடக்க வாய்ப்பு இருக்கு. பல பேர் வந்து இந்த பொங்கலே வந்து விஜய்க்கு CBI அலுவலகத்துல வேண்டி அப்படின்னு வந்து சொல்றதை பார்க்க முடியுது. அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு விசாரணையாக CBI பார்க்குது. இந்த அளவு தீவிரம் காட்டுவாங்க அப்படிங்கிறத நம்ம கூட எதிர்பார்க்கலதான். பட் அந்த அந்த பஸ்ஸை அவங்க எடுத்துட்டு போன விதம், பஸ்ஸை வந்து டோ பண்ணிக்கு எடுத்துட்டு போறாங்க, ஒரு டிரைவர் வச்சு ஓட்டி எடுத்துட்டு போல, இங்கிருந்து பஸ்ஸை இழுத்துட்டு போறாங்க கரூருக்கு. கரூர்ல போய் வச்சுதான் வந்து அதை ஆபரேட் பண்ணி அந்த பஸ்ஸோட அந்த பஸ்ஸோட பாதிப்பு என்னங்கிறத பார்த்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து இந்த விஜய தூக்கி இருக்காங்க. இது ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வரை இந்த விசாரணை நீடிக்கும் போது, அதாவது இன்று முடிந்து நாளை விசாரணைனாலே வந்து விஜய்க்கு அந்த அல்லு கழன்றும். அது எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வந்து அந்த பய உணர்ச்சியை தாண்டவே முடியாது. அதை வந்து CBI காட்டுவாங்க. அது குறிப்பா வந்து இவ்வளவு காலதாமதமா போனதுனால அவர்களுக்கு நிச்சயமாக வந்து விஜய்க்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து இது விஜய் நினைக்கிறாப்புல இதெல்லாம் வந்து நம்மளோட அரசியல் அந்த இமேஜை வந்து பெருசாக்கும், அரசியல்ல தனக்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை தோற்றுவிக்கும், தனக்கு இன்னும் பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாப்புல. என்ன பாப்புலாரிட்டி கிடைக்கும் தான், இது ஒரு நெகட்டிவ் பாப்புலாரிட்டி, எதிர்மறையான அந்த புகழ் வெளிச்சங்கிறது வந்து நல்லதில்லை, யாருக்குமே நல்லதில்லை. அது ஒரு மோசமான மனிதனாக இருந்தாலும் கூட எதிர்மறையாவே ஒருத்தன் வந்து வளர்ந்துட்டு போறது, எதிர்மறையாவே ஒருத்தனுக்கு புகழ் கிடைச்சிக்கிட்டே வர்றது ஒரு நேரத்தில் அவனே வந்து வெடிச்சு பீஸ் பீஸ் ஆக்கிடும். அதுதான் அந்த எதிர்மறை புகழ் வெளிச்சத்தினுடைய விளைவு. அப்படி ஒரு நிலைதான் விஜய்க்கு வரும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அது எந்த வகையிலும் வந்து விஜய்க்கு கை கொடுக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த CBI விசாரணையுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். நான் வந்து அடுத்து மீண்டும் வந்து ஒரு வீடியோல இன்னைக்கு நடந்தது என்னங்கிறத உங்களுக்கு விரிவாக தெரிவிக்கிறேன்.